Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
திருமணமாகி 7 ஆண்டுக்குள் ஒரு தற்கொலை முயற்சி செய்யப்படுதுன்னு சொன்னா அதற்காக அந்த கணவன் மீது எதிராக ஒரு தூண்டுதல் வழக்கு வந்து தொடரப்படுமா, இல்ல அவர் தான் அதற்கு தவறு செய்ததாக அர்த்தமாக ஏற்படுமா? இது மாதிரி வந்து சட்டத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கிறதுனால நிறைய பேர் வந்து என்னோட ஒய்ஃப் வந்து கல்யாணமாகி ஒரு 1 இயர்ல வந்து சூசைட் பண்ணி இறந்துட்டாங்க, இல்ல அவங்க உடம்பு சரியில்லாம இருந்தாங்க, நான் வந்து அவங்கள வந்து கவனிச்சுட்டு இருந்தேன், பட் இருந்தாலும் அவங்க இறந்துட்டாங்க, இது வந்து ஒரு ஹராஸ்மெண்ட் வழக்காக என் மேல வந்து பதியப்பட்டிருக்கு, இது வந்து ஒரு பொய் வழக்குன்னு நல்லாவே தெரியும், பட் இந்த மாதிரி வந்து வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு, அதுக்கு வந்து என்ன செய்யறது அப்படின்றத வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ நம்ம ரெண்டு விஷயம் இந்த வீடியோல பார்ப்போம். ஒன்று வந்து இந்த மாதிரி வந்து வழக்கு பதியுதுன்னு சொன்னா எதற்காக வந்து பதியப்படுது, சட்டத்துல என்ன வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் then வந்து ரெண்டு வித கோணத்துல வந்து இந்த வழக்கை பார்க்கலாம். ஒன்று வந்து உண்மை சம்பவமாக இருக்கும், ஏன்னா because வந்து அந்த ஹஸ்பண்ட் வந்து அதில் சம்மந்தப்பட்டிருப்பாரு. ஒருவேளை பொய் வழக்காக ஆப்போசிட் பார்ட்டி ஃபைல் பண்ணியிருக்கலாம். அந்த வழக்கை தீர விசாரிக்காம இவர் மேல எஃப்ஐஆர் போடப்பட்டு சில பேர் தண்டனை அனுபவிச்சிருப்பாங்க, சில பேர் வந்து ட்ரையல் நடந்துட்டு இருக்கும், மேபி ஜாமீன்ல வெளியில வந்து அந்த வழக்கை நடத்திட்டு இருப்பாங்க. இப்படி இருக்குன்னு சொன்னா என்ன மாதிரியாக செய்யலாம்? ஸோ நம்ம உதாரணத்துக்கு எப்பவுமே ஜட்ஜ்மெண்ட் பார்ப்போம். இந்த பர்டிகுலர் வீடியோலையும் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை உதாரணமாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் இதற்கு என்ன மாதிரியான வழக்கு இருந்தால் எப்படி செய்யறதுன்றதையும் ஷார்ட்டாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஜட்ஜ்மெண்ட்டை ஷார்ட்டாக பார்ப்போம். இந்த ஜட்ஜ்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் போகிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி வழக்கு எப்போ வந்து பதியப்படும், ஜென்ரலாகவே ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து திருமணமாகி அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க, 7 வருஷத்துக்குள்ள அந்த ஒய்ஃப் வந்து இறக்குறாங்கன்னு சொன்னா அந்த இறப்பில் வந்து சந்தேகம் இருக்கு, அவங்களுடைய ஃபாதர் அண்ட் மதர் வந்து இந்த பையன் மேலேயும் அந்த பையன் வீட்டு மேலேயும் ஒரு சந்தேகத்துக்கு வழக்கு தொடர்றாங்கன்னு சொன்னா போலீஸ் ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷனை மேற்கொண்டு அது உண்மைன்னு தெரிய வந்தால் அவங்க கிட்ட முதற்கட்ட ஆதாரம் இருந்தா பொதுவாக எஃப்ஐஆர் வந்து பதிவு செய்யணும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரணம் ஒரு சூசைடாக இருக்கும்போது சஸ்பீஷியஸ் ஆக்ட்ல இந்த ஒரு சஸ்பீஷியஸாக இவங்க இறந்திருக்கலாம். அந்த இறந்த நபர் எப்படி வந்து அனலைஸ் பண்றது? எக்ஸாம்பிள் 174 CRPC ப்ரொசீஜர்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சப்செக்ஷன் இருக்கு. அந்த சப்செக்ஷன்ல பிரகாரம் ஒரு நபர் வந்து சஸ்பீஷியஸா இறக்குறாருன்னு சொன்னா அந்த நபர் வந்து என்ன மாதிரியான நபர்? எக்ஸாம்பிள் ஒரு வீட்டில் அந்த நபர் டெனண்டா இருக்கலாம், அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய ஏதோ ஒரு ரிலேட்டிவ் மெம்பரா இருக்கலாம், இல்லை திருமணமான பெண்ணோ பையனோ இருக்கலாம். இந்த மாதிரி முதல்ல எந்த வகையை சார்ந்தவர்கள், அவங்களுக்கும் இந்த இறப்பிற்கும் பின்னணி என்ன, ஸோ இந்த விஷயங்களை வந்து எதனால இவங்க சூசைட் பண்ணியிருக்கிறாங்கன்னு தெரியாம போலீஸ் வந்து சஸ்பீஷியஸாக இவங்க இறந்திருக்காங்க. அது இன்வெஸ்டிகேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இதுக்கு வேற சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. எக்ஸாம்பிள், ஒரு நபர் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய நபர் ஹார்ட் அட்டாக்ல உடம்பு முடியாம இறக்குறதுக்கு ஒரு வித கோணத்தில் அனலைசேஷனும், இந்த சஸ்பீஷியஸ் ஆக்டோட விஷயங்கள் வந்து வேற விதமாக அனலைஸ் பண்ணுவோம். இதுக்கு நிறைய பேரோட சிக்னேச்சர்ஸ்லாம் வாங்கி அது ஒரு பெரிய ப்ராசஸாக வந்து போயிட்டு இருக்கோம். நம்ம சேனல்லே அதற்கான வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம், எப்படி இந்த இன்வெஸ்டிகேஷன் நடக்குதுன்ட்டு. நம்ம பார்க்குற அந்த ஜட்ஜ்மெண்ட்ல ஒரு பெண் வந்து திருமணமாகி 1 இயர்ல வந்து சூசைட் பண்ணி இறந்துடுறாங்க. அப்போ ஆப்போசிட் பார்ட்டி அவங்களுடைய ஃபாதர் அண்ட் மதர் இவங்க மேல வந்து வழக்கு தொடர்றாங்க. இந்த வழக்கை முழுமையாக விசாரிக்காம போலீஸ் ஸ்டேஷன்ல 498A cruelty of husband and relatives வந்து ஹராஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க அந்த பெண்ணு மேல, அதனாலதான் அவங்க வந்து இறந்துருக்காங்கன்னு சொல்லியும், அந்த அபெட்மெண்ட் ஆஃப் சூசைட் 306 இந்த செக்ஷனும் போட்டு அவங்க மேல வந்து வழக்கு பதிவு செய்து ட்ரையல் கோர்ட்ல அவங்க எப்பவுமே ஒரு வழக்கு செஞ்சா பதிவு செஞ்சா ட்ரையல் கோர்ட்ல அந்த வழக்கு விசாரணைக்கு வரும். ஸோ முதல் கட்ட விசாரணை நடக்கும்போது அந்த நீதிமன்றம் வந்து இவங்களுக்கு 7 இயர்ஸ் பனிஷ்மெண்ட்டும் 2 years rigorous punishment and then வந்து 15,000 ருபீஸ் ஃபைனை பே பண்ணும் சொல்லி அந்த ஹஸ்பண்ட் மேல இந்த வழக்கோட ஜட்ஜ்மெண்ட் வந்து விதிக்கப்படுது. இதை எதிர்த்து அந்த ஹஸ்பண்ட் வந்து ஹைகோர்ட்ல வழக்கை மேல்முறையீடு செய்கிறார். பேரலா அவருக்கு வந்து பெயிலும் கிடைக்குது. பெயிலேருந்து வெளியில வந்து இந்த வழக்கை வந்து நடத்துறாங்க. அப்போ ஹைகோர்ட்ல இந்த வழக்கை பதிவு செய்யும் போது ரெண்டு விஷயத்த வந்து அந்த வழக்குல வந்து இம்பார்ட்டன்ஸ் காமிக்கிறாங்க. ஒரு விஷயம், ஒரு நபர் மேல 498A இல்லை வேற எந்த செக்ஷன் 306 இந்த வழக்குல போட்டிருக்க மாதிரி இல்லை மற்றும் வேற எந்த செக்ஷனா இருந்தாலும் அதனுடைய எசென்ஷியல் கண்டிஷன் மேட் அவுட் ஆனும், சஃபிஷியன்ட் கிரவுண்ட்ஸ் வந்து இருக்கணும். அதே மாதிரி அதற்கான சஃபிஷியன்ஸ் எவிடன்ஸ் டு ப்ரூவ் இவங்க குரூவல்ட்டி பண்ணியிருக்காங்க, இவங்க நம்பக மோசடி பண்ணியிருக்காங்க, இவங்க சூசைடுக்கு துணை புரிஞ்சிருக்காங்கன்றத அதற்கான எவிடன்ஸ் வந்து பக்காவா இருக்கும். அது மட்டும் இல்லாம பொதுவாகவே ப்ரிசம்ஷன், இப்போ நம்ம வந்து ஒரு விதமான ஒரு தவறு நடந்திருக்கும், இங்க கொலை நடந்திருக்கும், இதற்கு காரணம் இந்த நபர் தான் அப்படின்ற ஒரு அனுமானத்தின் பேர்ல ஒரு நபரை அரெஸ்ட் பண்ணி அவங்க மேல எஃப்ஐஆர் வந்து போடப்பட்டிருப்பாங்க. According to Evidence Act section 113A பிரகாரம் ஒரு லீகல் ப்ரிசம்ஷன் பேஸ் பண்ணி ஒருவர் மேல வந்து ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்யறது நடைமுறையில இருக்கு, பட் அதற்கான எவிடன்ஸ் தாக்கப்பட்டு செய்திருக்கணும். அதுதான் வந்து இங்க அப்சர்வேஷன்ல முக்கியமா குறிப்பிடுறாங்க. அதுல இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இவங்க குறிப்பிட்டிருக்க எந்த ஒரு எவிடன்ஸிலும் ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இல்லை. எக்ஸாம்பிள், ஒரு நபர் சூசைட் பண்ணியிருக்கிறாங்கன்னா அவங்களுடைய போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்ல எக்ஸாம்பிள் அவங்க விஷம் குடிச்சு இறந்துருக்காங்க. அந்த விஷம் குடித்து இறந்ததுக்கு முன்னாடி அவங்களோட மனநிலை பாதிப்பு எப்படி இருக்கு, ஒருவர் வந்து ரொம்ப கஷ்டத்துல இறந்திருக்கிறாங்க, அதே சமயத்துல அவங்களுடைய அந்த பர்டிகுலர் போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்ல இது குறித்து வந்து எந்த ஒரு செயல்பாடுகளும் ப்ராப்பரான எவிடன்ஸ் வந்து இல்லை. அதே சமயத்துல ஏற்கனவே அவங்க சப்மிட் பண்ண எவிடன்ஸ்லையும் போதுமான எவிடன்ஸ் எதுவுமே இல்லை. ஸோ இதையெல்லாம் மேற்கோள் காமிச்சு இந்த கேஸ்ல வந்து இவர் மேல போடப்பட்டிருக்க எஃப்ஐஆர் முற்றிலும் ப்ரிசம்ஷன் அடிப்படையில மட்டுமே இருக்கு, எந்த ஒரு ஆதாரமும் இல்லைன்னு சொல்லி அந்த கேஸை வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இப்போ நீங்க கேட்டிருக்க டவுட்ல வந்து நம்ம ரெண்டு விதமான விஷயங்களை வந்து பார்க்கணும். ஒன்று, ப்ரிசம்ஷன் அடிப்படையில ஒரு வழக்கு உங்க மேல போடப்பட்டிருக்கா, ஒருவேளை ஃபால்ஸ் ஆக இருந்தா, இல்லை உங்க மேல தவறாகவே எஃப்ஐஆரை பதிவு செய்து அதற்கு ப்ராப்பரான எவிடன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்களா இல்லையா, இல்லை அது வந்து ஒரு ஜோடிக்கப்பட்ட எவிடன்ஸா, இந்த மாதிரி வந்து உங்க கேஸை வந்து நீங்க ஸ்பிளிட் பண்ணணும். எந்த வகையில நீங்க வந்து நீதிமன்றத்துல ஒரு கேஸ் அப்பீல் கொண்டு போறீங்கன்னு சொன்னா அதுல மெமரண்டம்ல நீங்க அந்த சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு எப்படி வந்து இந்த கேஸ்ல இருந்து வெளியில வர்றதுக்கு உங்களுக்கு என்ன ஆதாரம் இருக்கு, அண்ட் then நீங்க போடக்கூடிய அந்த வழக்குல மேல்முறையீட்டுல ஏற்கனவே நடந்துட்டு இருக்க கேஸுக்கும் உங்களுக்கும் என்ன fact in issue, question of law அங்க இம்பேக்ட் ஆயிருக்கு, கீழமை நீதிமன்றத்துல நீங்க எதை சொல்ல விரும்பி அவங்க வந்து அதை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து உங்க அட்வொகேட்டோட நீங்க கன்சல்ட் பண்ணி அந்த அப்பீல்ல வந்து தெளிவாக குறிப்பிட்டீங்கன்னா இந்த வழக்குல ஏற்கனவே இவருக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, மேபி அது வந்து அனுமானத்தின் பேர்ல கொடுத்த ஒரு டீட்டெயில்ஸாக இருக்கும், பட் ஹைகோர்ட்ல இதற்கான ரிலீஃப் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு ரிலீஃப் வந்து வழக்குல கிடைக்குமான்னு கேட்டால் தாராளமாக கிடைக்கும். பட் அதுக்கு செய்ய வேண்டிய ப்ரிலிமினரி டீட்டெயில்ஸை நீங்க செய்யணும். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேற எதுனாலும் எங்கள் கமெண்ட் செக்ஷன் கேட்கலாம். அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.